இந்த நான்கு விஷயங்களை உங்க வாழ்க்கையில நீங்க செய்யாம இருக்கீங்களா? அப்ப நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க சாதிச்சிடுவீங்க. உனக்குள் இருக்கும் உன்னை நீ தேட வாங்க காணொளிக்குள்ள போலாம். நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காம கலன். அதாவது யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா விஷயத்துக்கும் அழுதுட்டே இருக்காங்களோ, யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் முக்கியமான தருணங்களை எல்லாம் மறந்து போறாங்களோ, யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் அதிக சோம்பேறியாக இருக்கிறார்களோ, யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளையே தூக்கத்துக்காக செலவிடுகிறார்களோ, இந்த நான்கு குணங்கள் கொண்டவர்களால வாழ்க்கையில நிச்சயமா முன்னேறவே முடியாது. கிடைச்சிருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கை எல்லாருக்குமே சாதகமா அமைஞ்சிருமான்னு கேட்டா கிடையாது. இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அதனால கிடைச்சிருக்க வாழ்க்கைய பயனுள்ளதா மாத்திட்டு போவோமே. நான் சொல்ற விஷயம் சரிதானே? கமெண்ட்ல சொல்லுங்க.